ஹாய் மக்களே வணக்கம். தென்றலே மெல்ல பேசு சீரியலில் பார்த்தீங்கன்னா நம்ம பரமா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்குறாங்க, என்ன பரமா ரொம்ப சோகமாக இருப்ப, எப்பவுமே கலகலன்னு இருப்ப, என்ன பேசவே மாட்டேன், என்ன விஷயம், பிரியா போய் பார்த்தியா, அவ என்ன சொன்னான்னு கேட்குறாங்க. எல்லாம் பார்த்தையா, அவள் வந்து நான் இரு நானே குழப்பத்தில் இருக்க, அவள் வேற வந்து என்னை ரொம்ப பேசி குழப்பிட்டா அப்படின்னா பேசினான்னு கேட்குறாங்க. உடனே அவர் சொல்கிறாரு, அவள் ஒரு பையனை லவ் பண்ணிட்டான் ஆகாஷ்ன்ட்டு, அவன் வெளிநாட்டில் இருக்கானா, அவன் வர வரைக்கும் நான் எப்படியோ வீட்டில் தப்பிக்கணும், அவங்க அப்பா அம்மா வந்து ரொம்ப ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களாம், அதுலேருந்து என்னை காப்பாற்றுங்க, அதனால நிச்சயதார்த்தத்துக்கு ஒத்துக்குங்க, அப்புறம் கல்யாணம் மட்டும் நான் ஆகாஷை பண்ணிக்கிறேன்னு சொல்கிறான், இந்த ஹெல்ப் பண்ணுங்கன்னு என்ன கேட்குறா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த விஷயத்த அவர் சொல்லிகிட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் பிரியா வந்து நிற்கிறா. பரமா ப்ளீஸ் பரமா, உங்களை விட்டா எனக்கு வேற ஆள் இல்லை, எனக்காக ஹெல்ப் பண்ணுங்க, நாளைக்கு என்ன பொண்ணு பார்க்க வர மாதிரி வாங்க, நிச்சயதார்த்தமும் ஆயிடும், அந்த ஒரு மாசம் கேப் இருக்குல்ல கல்யாணத்துல, அந்த நேரத்துல ஆகாஷ் வந்துருவான், நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேருவோம்ல, ஒரு காதலை சேர்த்து வச்சு புண்ணிய மாசம் உங்களுக்கு கிடைக்கும்ல, அப்பதான் உங்களோட காதலும் சக்சஸ் ஆகும்னு சொல்றாரு. நல்லா சொல்ற அம்மா, என்னை வம்புல எல்லாம் மாட்டி விடாத, ஏற்கனவே நான் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கிறேன் அப்படின்னா. சரி நான் ஒன்று சொல்லவா, ஒரு ஐடியா சொல்லவா, உங்களுக்கும் உங்க லவ் சக்சஸ் ஆகணும், நீங்களும் இளமதியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா, அது நடக்கணும்னா நான் ஒரு ஐடியா சொல்றேன். இப்போ நீங்க வந்து இந்த விஷயத்துக்கு ஒத்துக்கிறீங்கன்னா கண்டிப்பா வந்து இளமதிக்கு வந்து ஒரு பொசசிவ் வரும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்பவுமே பொண்ணு பின்னால் நீங்க சுத்திட்டே இருந்தீங்கன்னா அவங்க வந்து லவ் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அவங்கள விட்டு கொஞ்சம் நீங்க பின் ரெண்டு அடி வாங்கல, என்ன இவன் டெய்லி நம்ம கூட வந்தா இன்னைக்கு நம்ம கூட வரலையேன்னு சொல்லிட்டு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு அவங்க மனசு அவங்க கண்ணெல்லாம் உங்களே தான் தேடும். நீங்க வேணா பாருங்களேன் பரமா, இது நடக்கலைன்னா என்ன கேளுங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன சொல்றாங்க, அம்மா பிரியாக்கு நல்ல அனுபவம் தான் காதல்ல, அவங்க சொல்றது கரெக்டு தான், அதனால வந்து நீ பிரியா சொல்ற விஷயத்தை நல்லா யோசிச்சு ஒத்துக்கோன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸும் அறிவுரை சொல்றாங்க. உடனே பரமனோன்னா, எப்படியோம்மா நான் உனக்கு நல்லது பண்றேன், ஏன் இளமதி எனக்கு சேரணும், என்னை லவ் ஏத்துக்கிட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்கணும், அதான் எனக்கு ஆசைன்னு சொல்றாரு. உடனே பரமனும் சம்மதம் சொல்லிட்டு பிரியாவை அமுச்சு வைக்கிறாரு. நாளைக்கு நான் ரெடி ஆயிடுறேன், கரெக்டா வந்துருங்க, ஏமாத்த மாட்டீங்களேன்ட்டு போயிடுறாங்க. கலாமா கிட்ட நம்ம பரமனும் சொல்லிடுறாரு, நாளைக்கு நான் பொண்ணு பார்க்க வரமான்ட்டு. கலாமாவுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, என்னடா இவன் நான் சொன்னா கேட்க மாட்டான், இப்ப என்னவோ பொண்ணு பார்க்க வரேன்னு சொல்றானே, எது எப்படியோ கல்யாணம் நடந்தா சரின்னு சொல்லிட்டு கலாமாவும் எல்லா விஷயத்துக்கும் ஏற்பாடு பண்ணுவாங்க. இங்க வந்து காந்திமதி அம்மா கிட்ட முன்னாடி எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவான், பொண்ணு பார்க்க போறோமான்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் காந்திமதி கிட்டயும் சொல்லிடுவாரு. நம்ம நர்மதா சொல்லுவாங்க, இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு திட்டுவாங்க. என்னடி என்ன சும்மா நீ திட்டிகிட்டே இருக்க, என் மனசுல அசோக் மட்டும்தான் இருக்கான், நீ ஆயிரம் காரணம் பரமனை பத்தி நல்ல விஷயம், பரம பண்ண நல்ல விஷயம் எது எடுத்து எனக்கு எடுத்து சொன்னாலும் அதெல்லாம் எனக்கு உரைக்கவே உரைக்காது, என்னோட விஷயம் ஃபுல்லா வந்து என் மனசு ஃபுல்லா நான் அசோக் கிட்ட தான் இருக்கு, நான் அவனை வந்து ஃப்ரெண்டா தான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம இளமதி நர்மதா கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்துல பிரியாவுக்கு கால் பண்ணி பேசுவாரு நம்ம பரமன். இதை பார்த்து ஷாக் ஆகுறாங்க, பத்தியா இப்பே பாரு அவங்க ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, போச்சு போ, நல்ல வாய்ப்பை நீ மிஸ் பண்ணிட்ட, எங்க பரமனை போல வராது உனக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதனால இளமதி வந்து கொஞ்சம் லைட்டா பொசசிவ் ஆகுறாங்க பரம மேல. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த லீலாவதிக்கு வந்து ஒண்ணுமே புரியல. அப்பா கடவுளே, எனக்கு தலையே வெடிக்கிற போல இருக்கு, இந்த குடும்பத்துல என்னதான் நடக்குதுன்னு தெரியல, காந்திமதியே தன் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சொல்றா, இப்ப அவளே இன்னொரு பொண்ணு பார்க்க போற பரமனுக்கு ஆசீர்வாதம் பண்றா. இந்த குடும்பத்துல இருக்க விஷயத்தெல்லாம் நம்ம பார்க்க கூடாது, கேட்க கூடாது, நமக்கு தலையே சுத்துதுடா சாமின்ட்டு நீலாவதி அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. நர்மதா எவ்வளவு எடுத்து சொல்றா, இப்ப கூட ஒன்னும் கெட்டு போல, தயவு செஞ்சு உன்னோட லவ்வை சொல்லு, நான் விரும்புறேன்னு ஒண்ணு சொல்லு, அது போதும், பரமனை காத்துட்டு இருக்காருன்னு. நீ ஆயிரம் தான் சொல்லு நர்மதா, என் மனசுல வந்து அசோக் தவிர வேற யாருமே கிடையாதுன்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் நான் என்ன பண்ண முடியும், உன் தள்ள நீயே மண்ணவாரி போட்டுக்கிற, இது மேல அவனுக்கு எதுவும் சொல்ல முடியாது. நர்மதாவும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. நம்ம பரமனும் இளமதி வெறுப்பத்துக்காக இளமதியோட அம்மா கிட்ட வந்து காலைல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு. ஒரு வழியா பொண்ணு பார்க்க போயிடுறாங்க. அங்க பிரியாவும் அழகா ரெடி ஆயிட்டு வராங்க. பிரியாவோட அழகை பார்த்து நம்ம இளமதியும் ஷாக் ஆகுறாங்க, என்ன இவ்வளவு அழகா இருக்காளேன்னு சொல்லிட்டு பரமனும் அவளையும் வெச்ச கண்ணு வாங்காத பார்த்துட்டு இருக்கான். இளமதி நோட்டீஸ் பண்றாங்க, என்ன இவன் இப்படி பாக்குறான், வெச்ச கண்ணு வாங்காத, அப்போ உனக்கு பொண்ணு பிடிச்சிருச்சா அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க காஃபி கொடுக்க வாங்கிட்டு இவனுக்கும் பொண்ணு பிடிச்சி போகுது. உடனே சபையில சொல்லிடுறான் நம்ம பரம, எனக்கு பொண்ணு பிடிச்சிருக்குங்க, எப்ப கல்யாணத்துக்கு வச்சிடலான்னு கேக்குறாரு. இதை கேட்டு எல்லாருமே ஷாக்குறாங்க, என்னடா நடக்குதுங்க பரமனா இது சொல்றதுன்னு சொல்லிட்டு கலாமாவே ஷாக் ஆயிடுறா. உடனே இளமதி சொல்றாங்க, என்ன பரமா நல்லா யோசனை பண்ணி தான் சொல்றியா, உனக்கு இந்த பொண்ணு பிடிச்சிருக்கா, அப்புறம் பேச்சு மாத்த மாட்டல்ல, அப்புறம் எனக்கு பிடிக்கல எதனா ஒரு சாக்கு சொல்ல மாட்டலன்னு கேக்குறாங்க. நீ வேற சண்டை கோழி, இந்த பொண்ணு எவ்வளவு அழகா இருக்கா பார்த்தா, எவ்வளவு போய் யாருன்னா வேண்டாம்னு சொல்லுவாங்களா, எனக்கு பிடிச்சிருக்கு, நான் இவ்வளவுதான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்றாரு. உடனே நம்ம இளமதி மூஞ்ச பாக்கணும், அப்படியே மாறிடுதுங்க, அப்படியே முகமே செவந்து போயிட்டு ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பிரியாவும் ஒரு ஐடியா கொடுப்பாங்க. பரமா நீ என்ன பண்ற தெரியுமா, என்னை பொண்ணு பார்த்துட்டு போனதுக்கு அப்புறம் நைஸா இளமதி கிட்ட என்கிட்ட பேசணும்னு ஆசையா இருக்குன்னு சொல்லிட்டு என்னோட போட்டோவும் ஃபோன் நம்பரும் நைஸா எனக்கு வாங்கி தரியா அப்படின்ட்டு நீ இளமதி கிட்டே கேள. அடுத்தது பாரு இளமதியோட ரியாக்ஷனே வேற மாதிரி ஆயிடும், அவங்களுக்கே உன் மேல லவ் வந்துடும், இது நடக்கலாம் மட்டும் எனக்கு கேளு பரமான்னு சொல்லிட்டு ஏற்கனவே பிரியா ஒரு ஐடியா கொடுத்துருப்பாங்க பரமங்கிட்ட. பரமா இதெல்லாம் யோசனை பண்ணிட்டு இருப்பாரு. அவன் பாக்குற பாக்குற முகம்லாம் நல்லா சேஞ்ச் ஆகுது. பரமா எப்படியும் நீ லவ்ல ஜெயிச்சிட்டோடான்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிடுறாரு. இந்த விஷயம்லாம் எதுவுமே கலாமாவுக்கு தெரியாதுங்க. அவங்களும் தெரியாத மாதிரி ஷாக்காக தான் இருக்காங்க. என்ன பரமா எடுத்தோடனே ஓகே சொல்லிட்டா, ஓஹோ இளமதி தான் அட்வைஸ் பண்ணியிருப்பா, அதனால தான் பரம கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டான்னு எல்லாருமே நினச்சிட்டு இருப்பாங்க மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மக்களே லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க. எப்படியும் இளமதியும் பரமனும் ஒன்று சேர்ந்தா நல்லா தான் இருக்கும். அடுத்த எபிசோட்ல உங்களை பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.